அம்மா வந்து போய்கொண்ட கங்கம்மா கோயிலுக்கு வந்துருக்குறாங்க.
ஹாய்.
போய்கொண்ட கங்கம்மா கோயிலுக்கு வந்துருக்குறாங்க அம்மா. அம்மா இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. இல்லை, இது படி ஆந்திராவில் இருக்குது.
ஆந்திரால இருக்கு.
ஆந்திராவில் மதனப்பள்ளி ஜில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. மதனப்பள்ளி கிட்டே இருக்குது. கங்கம்மா கங்கம்மா கோவில் இதுதான். கோபுரம் அங்கிட்டு இருக்குதுங்க. இந்த போய்கொண்ட மலைங்க. நம்ம மேலே வந்துட்டோம். நாம் முன்னாடி வந்திருக்கிறோம். இப்போல்லாம் வந்து கோயில் வந்து கோயில் மட்டும்தான், சன்னிதானம் மட்டும்தான் இருக்கும். இப்போ நல்லா கவர்மெண்ட் எடுத்து நல்லா பெரிய அளவில் கட்டிக்கிறாங்க. நல்லா இருக்கு. நம்ம இப்போ இந்த படி ஏறி போகலாம் மேலே. இங்கெல்லாம் வந்து யார் வேணாலும் வரலாங்க. இங்கே கார் பார்க், கார் வந்து மேலே வரைக்கும் வர்றதுக்கு ரோடெல்லாம் போட்டிருக்குறாங்க. நீட்டாக வரலாம்.
तुम्हें खाता तीन भैया फिर खा लेते चढ़ो खा लेते हाँ कोते हैं देखो।